அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து Shaligram அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை பார்க்குறோம். இது வந்து மிக மிக அற்புதமான பொருள். இமாச்சல பிரதேஷ் பக்கம் கண்டகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதியில் கிடைக்கக்கூடிய ஒரு களிமண் இது. இந்த களிமண்ணுக்குள்ளே விஷ்ணு பகவான் குடியிருக்கிறதா வாக்கு சொல்லியிருக்கிறாரு. புராணங்களில் வந்து இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாத்துலேயும் இது சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆன்மீகம் இல்லாமல் அறிவியல் பூர்வமாக இது என்ன அப்படின்னு பார்த்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது இது வான்சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய ஒரு பேட்டரியாக செயல்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்பயுமே வந்து ஒவ்வொரு நிலையிலும் அறிவியல் மற்றும் ஆன்மீகம் ரெண்டிலும் வந்து நம்ம போய் அதை ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். அப்போ தான் அதனுடைய உண்மைகள் தெரியும். அந்த வகையில் இது ஒரு களிமண். இது வந்து பாறைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு களிமண். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வடிவம் தெரியும். இந்த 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 சாலிகிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வடிவம் தெரியும். இந்த வடிவம் வந்து கண்டகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதியில் வந்து இந்த சாலிகிராமங்கள் கிடைக்குது இமயமலையினுடைய அடிவாரங்களில். இந்த Shaligram நம்மளுடைய வீட்டில் இருந்தால் பேட்டரி மாதிரி செயல்படுது. அறிவியல் பூர்வமான உண்மை இது. ஆன்மீகத்தை தாண்டியும் அறிவியல் பூர்வமான உண்மை. ஆன்மீகத்தில் இது வந்து பெருமாள் நம்மளுடைய வீட்டிலேயே குடியிருக்கிறதா அவன் வந்து வாக்கு சொல்லியிருக்கிறதா வந்து வேதங்கள் சொல்லுது. இந்த சாலிகிராமத்துக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இதை நம்ம வீட்டில் வச்சு பன்னீர் அல்லது பால் அல்லது இன்னும் புனிதமான பொருள்கள், வாசனை திரவியங்கள், புனுகு, அப்புறம் ஜவ்வாது, கோராஜன், இந்த மாதிரி வாசனை திரவியங்களுக்கு சக்தி, சந்தனம், இந்த மாதிரி பொருள்களை வச்சு நாம் இதுங்களுக்கு வந்து சக்தி ஏற்றும் பொழுது இன்னும் இதனுடைய சக்திகள் 100 மடங்காக 1000 மடங்காக மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது நம்மளுடைய மெடிடேஷன் ரூம், அதாவது தியான அறையில் நாம் வச்சு இதை நம்ம மெடிடேஷன் பண்ணிட்டு வரோம். மிக அற்புதமான ஆகர்ஷணம் செய்யக்கூடிய ஒரு பொருள் தான். எப்பயுமே அனுபவபூர்வமாக அனுபவிச்சிட்ட பின்னாடி தான் எல்லாமே எதையும் வெளியில் சொல்லணும். அந்த வகையில் இதை வீட்டில் இருக்கும் பொழுது செல்வ வளங்கள் மட்டுமல்ல, உடல் நலம், மனநலம், பணநலம் எல்லாத்தையும் சேர்த்துது அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் அல்லது அச்சமும் அல்லது பயமோ அல்லது சந்தேகமோ கொள்ள வேண்டியதில்லை. ஏன்னா கண்ணதாசன் சொல்லியிருக்கிறாரு, சந்தேகம் வந்துவிட்டால் சத்தியம் பலிக்கிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமான ஒரு விஷயமேலே இருந்தால் கூட அதை வந்து சந்தேகம்னு வந்துருச்சுன்னா அது வந்து பலிக்காமல் போயிடும். அந்த வகையில் இந்த சாலிக்கிராமங்கள் உங்களுக்கு கிடைச்சா, இந்த சாலிக்கிராமங்கள் உங்களுக்கு எங்கேயாவது கிடச்சிச்சின்னா இதை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை செய்யலாம் அல்லது வச்சிட்டு இருக்கலாம். வைக்கிறதே சிறப்பு. அதாவது ஒரு ஔவையாருடைய பழமொழி ஒன்று இருக்கும், நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்று, அவர்கள் குணங்கள் உரைப்பது நன்று, அவரோடு அவர் இணங்கி இருப்பது நன்று அப்படின்னா, நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பது நன்று, அவர் குணங்கள் உரைப்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பது நன்று அப்படின்னா கூட இருக்கணும், இல்லைன்னா அவருடைய குணங்களை சொல்லணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் அவரை வாழ்த்தி பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சாலிகிராமத்தினுடைய சிறப்புகளை நாமளாக உணர்ந்து உணர்வு பூர்வமாக, தெய்வம் நமக்குள்ளே தான் இருக்கிறாரு, அதை உணர்வு பூர்வமாக கொண்டு வந்து இதை வந்து நம்ம பூஜை செய்யும் பொழுதோ அல்லது சும்மா வச்சுக்கிட்டு இருந்தாலும் வேலை செய்யும். நெருப்பு வந்து நாம் பற்ற வச்சிட்டோம்னா அது நெருப்புடைய தன்மைகள் எப்படி வேலை செய்யுமோ அதே மாதிரி இந்த Shaligram அதனுடைய வேலை செய்யும். இந்த Shaligram உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா இதை நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.